ஓ பன்னீர்செல்வத்தின் அணிக்கு அடித்த அதிர்ஷ்டம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைப்பது எதுவுமே நடக்காது. அதிமுக வெற்றி அடைவதற்கு எடப்பாடி பழனிசாமியின் திட்டமிடுதல் 1% கூட வெற்றியை தீர்மானிக்காது. ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள், ஓபிஎஸ்ஸின் அணி அதிமுகவில் இணைக்கப்படவில்லை என்றால் அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை பெறும் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஓ பன்னீர்செல்வத்தின் அணிக்கு அடித்த அதிர்ஷ்டம் என்றே நாம் இப்பொழுது கூறுகிறோம். கடந்த 4 ஆண்டுகளாக ஓபிஎஸ் அவர்களது போராட்டம் நீதிமன்றத்தை சந்தித்தது. எப்படியாவது அதிமுகவில் தன்னை இணைத்து கொள்ள வேண்டும், அதிமுகவை அரியணையில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தொடர் முயற்சிகளையும் மேற்கொண்டு வந்தார். ஓபிஎஸ் மட்டுமல்ல, சசிகலா, டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் அனைவருமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்துதான் ஒரே அணியில் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் தற்பொழுது அதிமுகவில் இணைக்கப்பட வேண்டும் என்று நிர்வாகிகளும் தென் மாவட்ட மிக முக்கியமான ஆதரவாளர்களும் எடப்பாடிக்கும் அதிமுகவின் தலைமைக்கும் தெரியப்படுத்தியுள்ளனர். சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் 7 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடியின் இந்த முடிவு ஒட்டுமொத்த மாற்றங்களையும் கொண்டு வர வேண்டும். அதிமுகவின் பொதுக்குழுவை கூட்டி எடப்பாடி பழனிசாமியின் பதவியை பறிப்பதற்கு கூட நாங்கள் தயாராக இருப்போம் என்றும் தற்பொழுது நிர்வாகிகள் தெரிவித்திருப்பது எடப்பாடிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2026 சட்டசபை தேர்தல் அதிமுகவின் வெற்றிக்காக மட்டுமே அமைய வேண்டும். தொண்டர்கள் களத்தில் இறங்கி நிச்சயமாக அதிமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரங்களையும் மக்களையும் சந்திக்க வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஸின் அணியே அதிமுகவில் இணைக்க வேண்டும். இதுதான் ஓபிஎஸ்ஸின் அணிக்கு அடித்த அதிர்ஷ்டம் என்றும் சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி சரியானவர்தான், அவரது திட்டங்கள் அனைத்தும் வெற்றிதான் என்றால் கடந்த தேர்தல்களில் ஏன் அதிமுக தோல்வியை தழுவியது? உண்மையை எடுத்து கூறிய செங்கோட்டையனின் பதவியும் பறிக்கப்பட்டது எதற்காக என்ற ஒட்டுமொத்த கேள்விகளும் எடப்பாடியை சுற்றியே நகர்கிறது. நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவிற்கு தகுதியானவரா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. 2026 சட்டசபை தேர்தல் நிச்சயம் திமுகவிற்கு தோல்வியாக அமைய வேண்டும் என்றால் ஓபிஎஸ்ஸின் அணியினர்கள் அதிமுகவில் இணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுகவின் வெற்றி என்பது நிரந்தரம். இல்லை என்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட தற்பொழுது இருக்கக்கூடியது கைவிட்டு போகக்கூடிய நிலைமையை உருவாகும் என்று நிர்வாகிகள் கூறுவது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.